அதுக்குள்ள 2 நாள் லீவ் முடிஞ்சா? இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போகணும்ல. இன்னைக்கு வேற டீச்சர்ஸ் டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் நான் படிக்கவே இல்லையே. ஸ்கூலுக்கு போனால் டீச்சர் அடிப்பாங்க, வீட்டில் இருந்து எங்கள் அப்பங்கார அடிப்பியா. ஏன்டா அந்த சோதனை கொடுத்து சொல்லிடுற? ஏதாச்சும் நடிச்சு லீவ் போடலன்னு பார்த்தா எங்கள் அப்பங்கார பிடிச்சி தர தரன்னு எழுதிட்டு போவியா. ஏதாச்சும் நம்ம அப்பாவை நம்புற மாதிரி பண்ணணுமே. ம். ஆ, வந்துட்டான்டா. படிக்கிற மாதிரி நடிக்க வேண்டியது.
என்ன நீங்கள் ஆச்சரியமாக இருக்குது? எப்பவும் காலைல எழுந்துச்சு படிக்காத இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறியா? நம்மளை ஏமாத்துறானா? என்ன பண்ணுறியா? டேய், என்ன நம்ப முடியலையே, என்ன காலங்கத்தை உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிற?
இனிமே நான் படிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேப்பா.
டைம் ஆச்சு, ஸ்கூல் கிளம்பல?
அளவுதாப்பா, நான் கொஞ்சம் தான் இருக்கு, எழுதி முடிச்சு கிளம்பிடுறேன்.
A few minutes later.
அப்பா வாப்பா, ஸ்கூலில் போய் விட்டுட்டா, அப்போ டைம் ஆகுதே.
கிளம்பிட்டியா அதுக்குள்ளே?
ம்.
இந்தா வரேன். ஹோம்ஒர்க்கில் எழுதி முடிச்சிட்டியா?
ம்.
டெய்லி இதே மாதிரி படிக்கணும். ஸ்கூலுக்கு இதே மாதிரி கிளம்பிடணும் டக்குன்னு.
அப்பா வவுறு வலிக்குதுப்பா.
காலைல தான் சொன்னேன், திருந்திட்டு நினச்சேன், திருப்பி பழைய பண்ணுற, அடி வாங்கிடுவேன்.
அப்பா வவுறு வலிக்குதுப்பா. அப்பா வவுறு வலிக்குதுப்பா. வலிக்குதுப்பா. அப்பா வவுறு வலிக்குதுப்பா. அப்பா வவுறு வலிக்குதுப்பா. அப்பா வவுறு வலிக்குது, வவுறு வலிக்குதுப்பா. அப்பா.
இங்கே பாரு, நீ ஸ்கூல் போவேணாம். நான் போய் மருந்து வேண்டாரேன், நீ போய் படு போ, அங்கே போய் படு போ.
எங்க ஒரு நல்ல பாட்டு கூட காணோம். ம். ஆ, இதாண்டா பாட்டு.
டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள வில்லாட.
A few minutes later.
அப்பா, ஐயோ, எப்போ வவுறு வலிக்குதுப்பா. அப்பா வவுறு வலிக்குதுப்பா.
இப்போ வலிக்கும் பாருப்பா, வயிறு வலிக்கும் பாரு வயிறு. இப்போ பாரு என்ன ஆகுதுன்னு. ஆட்டமா ஆடுற ஆட்டம்.
நான் என்ன விட்டுடா? நான் ஜெயிச்சேன், விட்டுக்கிறாங்க அப்பா. அப்பா.